வணக்கம். RED NEWS விரைவுச் செய்திகள். உசிலம்பட்டி அரசு மாவட்ட தலைமை மருத்துவமனையில் மருத்துவர்கள் பற்றாக்குறை, உரிய ஸ்கேன் இயந்திரங்கள் இல்லாததால் அடிக்கடி உயிரிழப்புகள் ஏற்படுவதாகவும், மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்தும் நடவடிக்கைகள் இல்லை என எம் எல் ஏ அய்யப்பன் குற்றம் சாட்டியுள்ளார். ஆகஸ்ட் இரண்டு. மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி அரசு மாவட்ட தலைமை மருத்துவமனையில் உசிலம்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் அய்யப்பன் திடீர் ஆய்வு மேற்கொண்டார். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய உசிலம்பட்டி எம்எல்ஏ அய்யப்பன், மாவட்ட தலைமை மருத்துவமனையான இந்த மருத்துவமனையில் மருத்துவர்கள் பற்றாக்குறையாலும், கர்ப்பிணி பெண்கள், பச்சிளம் குழந்தைகளுக்கு ஸ்கேன் எடுக்க உரிய வசதிகள் இல்லை எனவும், தனியார் ஸ்கேன் சென்டர்களுக்கு சென்று பொதுமக்கள் அவதியுறும் நிலை நீடிப்பதாகவும், கடந்த இரு வாரங்களில் உரிய வசதிகள் இல்லாததால் நான்கு பச்சிளம் குழந்தைகள் உயிரிழந்துள்ளதாகவும், விபத்து ஏற்பட்டு சிகிச்சைக்கு வரும் பொதுமக்களுக்கு எம்ஆர்ஐ ஸ்கேன் எடுக்கும் வசதி இல்லாததால் அடிக்கடி மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்படுவதாகவும், மதுரை செல்லும் வழியிலேயே ஒரு சிலர் உயிரிழக்கும் சம்பவங்கள் அதிகரித்து வருவதாகவும், விபத்தில் சிக்கும் நபர்கள் மற்றும் கர்ப்பிணி தாய்மார்களை பாதுகாக்க உரிய ஸ்கேன் இயந்திரங்களை பொருத்த வேண்டும் என மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்தும் நடவடிக்கைகள் இல்லை என குற்றம் சாட்டினார். மேலும் உசிலம்பட்டி ஐம்பத்தெட்டு கால்வாய்க்கு கடந்த ஆண்டும் வைகை அணையிலிருந்து தண்ணீர் திறக்கவில்லை என்றும், இந்த ஆண்டு வைகை அணை நிரம்பியுள்ள சூழலில் விரைவில் ஐம்பத்தெட்டு கால்வாய்க்கு தண்ணீர் திறக்க வேண்டும் எனவும், அரசு கள்ளர் விடுதிகளை சமூக நிதி விடுதிகளாக மாற்றம் செய்வதற்கு கண்டனத்தை தெரிவிப்பதோடு, மக்களை திரட்டி போராட்டத்தில் ஈடுபட்ட உள்ளதாக பேட்டியளித்தார். RED NEWS செய்திகளுக்காக மதுரை உசிலம்பட்டி செய்தியாளர் சிந்து மோகன்.
உசிலம்பட்டி சட்டமன்ற தொகுதி உசிலம்பட்டி நகராட்சியில் அமைந்துள்ள மாவட்ட மருத்துவமனை, இது ஒரு மாவட்ட மருத்துவமனை தலைமை மருத்துவமனையாக இங்கே உசிலம்பட்டி நகராட்சியில் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அந்த தலைமை மாவட்ட மருத்துவமனையில் போதிய ஊழியர்கள், பணியாளர்கள் இல்லை, மருத்துவர்கள் இல்லை, பணியாளர்கள் இல்லை, நர்ஸுகள் இல்லை. அது மட்டுமல்ல, இந்த எம்ஆர்ஐ ஸ்கேன் எம்ஆர்ஐ ஸ்கேன் இவ்வளவு பெரிய மாவட்ட மருத்துவமனையில் இல்லை. அந்த எம்ஆர்ஐ ஸ்கேன் இல்லாதனால இங்கே எந்த ஒரு சிகிச்சையும் எடுக்க முடியவில்லை. குழந்தைகள் பிரசவத்துக்கு வந்தாலும் சரி, அதை ஸ்கேன் எடுக்கிறதுக்கு அவங்க வந்து வெளியில் அனுப்பிடுறாங்க. வெளியில் வந்து ஐயாயிரம் பத்தாயிரம் கொடுத்து பொதுமக்கள்லாம் இந்த கர்ப்பிணி பெண்கள்லாம் ஸ்கேன் எடுக்கிறது ரொம்ப சிரமமாக இருக்குது. அது மட்டும் இல்லை, ஒரு விபத்து நடந்தாலும் உடனே இங்கேருந்து ஜிஎஸ் மதுரை ஜிஆர்ஹெச்சுக்கு ரெஃபர் பண்ணிடுறாங்க. குழந்தைகளுக்கு ஏதாச்சும் குழந்தைகளுக்கோ குழந்தை இப்போ கர்ப்பிணி பெண்களுக்கோ ஒரு கிரிட்டிக்கலான பொசிஷனாக இருந்தால் உடனே வந்து ஜிஆர்ஹெச்சுக்கு ரெஃபர் பண்ணிடுறாங்க. அவங்க போகிற வழியிலேயே இறந்து போயிருது. அந்த குழந்தைய இறந்து போயிடுது, அந்த கர்ப்பிணி தாயை இறந்து போயிடுறாங்க. இங்கேருந்து அங்கே மருத்துவமனைக்கு போய் இறந்து போயிடுறாங்க. இப்படி இந்த மாவட்ட மருத்துவமனையானது ஆட்கள் பற்றாக்குறையாக இருக்கிறது, ஊழியர்கள் பற்றாக்குறையாக இருக்கிறது, டாக்டர்கள் பற்றாக்குறையாக இருக்கிறது. அதன் காரணமாக அதன் காரணமாக மட்டுமல்ல, இங்கே எம்ஆர்ஐ ஸ்கேன் இல்லாது கடந்த நான்கு நாளாக தொடர்ந்து பிறந்த குழந்தை தொடர்ந்து நாலு குழந்தைகள் இறந்துருக்குது. நான் ரெண்டு வாரமா நாலு குழந்தை பிறந்த குழந்தை இறந்துருக்குது. அதுக்கு சரியான காரணம் சொல்ல மாட்டாங்க. குழந்தை வந்து தாய் பால் குடிக்கும் போது புறையேறி இறந்து போச்சுன்றாங்க. இதெல்லாம் நடக்கிற கதையாது இது. அந்த சூழ்நிலையில் நேற்றைய தினம் உசிலம்பட்டி நகராட்சியை சார்ந்த ஒரு நபர் வந்து ட்ரீட்மெண்ட் வந்திருக்காரு. ஹார்ட் அட்டாக்ல வந்திருக்காரு. அவர் வந்து அவரை வந்து செக் பண்ணிட்டு முந்தா நாள் மார்னிங் மார்னிங் வந்து செக் பண்ணியிருக்காரு. அவர் செக் பண்ணா நல்லா இருக்கு, எந்த ஸ்கேனுன்னு எதுவும் எடுக்கல, மாத்திரையை கொடுத்து அனுப்பிவிட்டாங்க. அவர் சாயங்காலம் ஹார்ட் அட்டாக்ல இறந்து போயிடுறாரு. இங்க ஸ்கேன் இருந்துச்சுன்னா என்ன அவருக்கு என்ன இருக்கு அப்படின்றத செக் பண்ணியிருக்கலாம். இப்படி பல உயிர்கள் இங்கே இந்த மருத்துவமனையில் ஆட்கள் பற்றாக்குறையினாலும் அந்த ஸ்கேன் பற்றாக்குறையினாலும் நிறைய உயிர்கள் பலியாகி கொண்டிருக்கிறது. இதற்கு தமிழ்நாடு அரசு உடனடியாக முன் வந்து இந்த எம்ஆர்ஐ ஸ்கேனை இங்கே இன்ஸ்டால் பண்றதுக்கு முழு முயற்சி எடுத்துக்கணும். நாங்கள் இது சம்பந்தமாக கடந்த ஆட்சியரிடமும் மனு கொடுத்திருந்தோம், தற்பொழுது இருக்கின்ற ஆட்சியரிடமும் இது சம்பந்தமாக மனு கொடுத்திருக்கிறோம். இந்த சுற்றுப்புறத்தில் இருக்கிற அத்தனை கிராமங்களிலிருந்தும் ஏழை பெண்கள், ஏழை தாய்மார்கள், ஏழை பெரியோர்கள், ஏழை குழந்தைகள் இவர்கள் தான் வருகின்றார்கள். இவர்களுக்கு தமிழ்நாடு அரசு தகுந்த பாதுகாப்பை வழங்க வேண்டும். ஒன்று. இன்னொன்று, இந்த ஐம்பத்தெட்டு கால்வாயில் கடந்த ஆண்டு தண்ணீர் விடவே இல்லை. இந்த ஆண்டாவது அறுப இப்பொழுது அறுபத்தேழு அடியை தாண்டி அறுபத்தெட்டு அடியை நெருங்கி கொண்டிருக்கிற இந்த வேளையில் இந்த ஐம்பத்தெட்டு கிராம கால்வாயில் வைகை அணையிலிருந்து தண்ணீர் திறக்க வேண்டும். அப்படி தண்ணீர் திறக்க காலதாமதமானால் இங்குள்ள விவசாயிகளை திரட்டி நாங்கள் கடுமையாக ஒரு போராட்டத்தை நடத்த தயாராக இருக்கிறோம் என்பதையும் தெரிவித்துக் கொள்வதோடு, இந்த கள்ளர் சீரம்புத்துறை மூலம் மாணவர்கள் விடுதி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த கள்ளர் சீரம்புத்துறை மாணவர் விடுதி அத்தனையும் சமூக நீதி விடுதியாக பெயர் மாற்றம் செய்வதாக இங்கே ஒவ்வொரு விடுதியிலும் பெயர்களை அளித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதை தமிழ்நாடு அரசு நிறுத்திக் கொள்ளவில்லை என்றால் இந்த கள்ளர் சீர சீரம்பு துறையில் ஏன் இந்த வஞ்சகம் செய்கிறார்கள் என்று தெரியவில்லை. இந்த வஞ்சக போக்கை நிறுத்திக் கொள்ளவில்லை என்றால் கண்டிப்பாக இந்த பகுதியில் உள்ள இந்த அனைத்து சமுதாயங்களும் சேர்ந்து இந்த பிரமலை கள்ளர் அந்த மாணவர் விடுதியையும் பிரமலை கல்ல கள்ளர் கல்வித்துறையையும் இங்கே பாதுகாக்கிறதுக்கு மிகப்பெரிய போராட்டத்தை கையில் எடுப்போம் என்பதை இங்கே தெரிவித்துக் கொள்கிறோம்.